அம்மா உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீச்சர்ஸ் காட்டன். ரொம்ப நாள் ஆச்சு டீச்சர்ஸ் காட்டன் போட்டு. நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க எப்போ பாய் காட்டன் சாரி போடுவீங்கன்னு. இது பியூர் காட்டன் கிடையாது, மிக்சடு காட்டன் தான். ஈஸி மெயின்டெனன்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். இங்கே பாருங்கள், துணி ரொம்ப சூப்பராக இருக்கும், டிசைன்ஸும் நல்லாயிருக்கும். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அஞ்சு சாரி தான் மினிமம் போடுறது. மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரி அறுநூற்றி அறுபது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எழுநூற்றி அறுபது ரூபா மட்டும் போடுங்க. இல்லை அஞ்சு வேணால் அஞ்சு எடுத்துக்கங்க, எத்தனை வேணுமோ எடுத்துக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி மெயின்டெனன்ஸு. நீங்கள் பாட்டுக்கு வாஷ் பண்ணி அலசி காய போட்டு எடுத்துக்கலாம். இது அயனிங்கும் தேவையில்லை, ஸ்டார்ச்சும் தேவையில்லை. ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தி இருபது ரூபா. டிசைன்ஸ்லாம் சும்மா செம்ம செம்ம டிசைன்ஸ் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். அப்புறம் நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு டீச்சர்ஸ் காட்டன் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. டீச்சர்ஸ் காட்டன் இது ரெண்டு வருஷமாகவே உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபா தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். விலை கூடிருச்சு, இருந்தாலும் நம்ம சகோதரிகளுக்காண்டி கூட்டாமல் அதே ரேட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், அதிலே ஜரி பார்டர், பெரிய பார்டர். இது எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தாம்மா இருக்குது. அதனால் வந்து சப்போஸ் ஆர்டர் வாங்கிட்டு உங்களுக்கு ஒன்றோ ரெண்டோ இல்லைன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் வீடியோ கால் பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம நேற்று போட்ட அந்த குஷி பிராசோ சாரி மேக்ஸிமம் காலி ஆயிடுச்சு. நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, அதே போல் இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், இரநூத்தி இருபது ரூபா தான். இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வேறு லெவல் சாரி உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சும்மா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்க பாருங்க, இதில் வந்து கம்பல்சரி முந்தி ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்க. முந்தியும் வராது, ப்ளவுஸும் வராது. சாரி ஆறு மீட்டருக்கு மேலே வரும். நல்லா ஃபேட்டாக இருக்கிறாக்கா அப்படியே கட்டுங்கக்கா. கொஞ்சம் மீடியமாக இருந்தீங்கன்னா ப்ளவுஸ் வெட்டிக்கோங்க. ஏன்னா இது ரன்னிங் ப்ளவுஸ் தான், இதில் தனியாக ப்ளவுஸ் வராது. இதுக்கு நீங்கள் என்ன ப்ளவுஸ் வேணாலும் போட்டுக்கலாம் டூ பை டூவில். பாருங்கள், எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது. கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் தான். பாருங்க, எல்லாமே super super colours, super super designs. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் அஞ்சு அஞ்சு கூட எடுத்துக்கலாம். டெய்லி ஒன்று, டெய்லி ஸ்கூலுக்கு ஆஃபீஸ் கட்டு போகிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்க, இன்னைக்கு நம்ம பார்க்கறது எல்லாமே டீச்சர்ஸ் காட்டன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டீச்சர்ஸ் காட்டனில் ஜாயின் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபுல் சாரீஸ் கிடையாது, ஜாயின் சாரீஸ். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். எல்லாத்துலேயும் கலருக்கு ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. இதெல்லாம் பெரிய லாட்டு இல்லை, சின்ன லாட்டு. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அருமை அருமை அருமையிலும் அருமை. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். இது பாருங்க, நாளைக்கு ஒரு நாள் தான் வீடியோ போடுவோம். சனிக்கிழமையிலேருந்து கடை லீவு. சனி ஞாயிறு எப்பயுமே லீவு, திங்கள் ஒரு நாள் லீவு. திங்கக்கிழமை பக்ரீத் ஃபெஸ்டிவல், அதனால ஊருக்கு போகிறோம். அதனால ரெண்டு நாள் கடை லீவு. செவ்வாய்க்கிழமை திறந்துருவோம் எப்பயும் போல். இப்போ பாருங்க, எல்லாமே சும்மா செம்மையா இருக்குமா. அருமையான கலெக்ஷன், டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, வெறும் இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்க, இரநூத்தி இருபது ரூபாய்க்கு சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, அருமையான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே சும்மா டிசைன்ஸ் எல்லாமே டிஜிட்டல் டிசைன்ஸ் எல்லாமே சும்மா வேறு லெவலில் இருக்குது. இது கிளாத் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காதுமா. இதெல்லாம் வந்து லினன்லாம் வருது, இதில் கலந்து வருது. லினன்லாம் த்ரீ ஹண்ட்ரட் உள்ள சாரி. இது வந்து அசார்டட் மிக்சடாக வர்றதுனால எல்லாம் கலந்து வருது. ஏன்னா இந்த வாட்டி நம்ம லினன் டூ டுவெண்ட்டிக்கு கொடுத்துட்டு அடுத்து த்ரீ ஹண்ட்ரட் வரும்போது சொன்னோம்னா பாய் போன வாட்டி டூ டுவெண்ட்டியில் கொடுத்தீங்க பாய்ன்னு சொல்லாதீங்க. இதில் மிக்சடாக வந்திருக்கு, அதனால அப்படியே கொடுக்குறேன் நான். இதெல்லாம் தனியாக பிரித்து நம்ம எடுக்கிறது இல்லை, எது வருதோ அதை அப்படியே போட்டு விட்டுறது. லாட் டு லாட்டு நம்ம சேல்ஸ் பண்ணிடுறது. அப்போ தான் அடுத்தடுத்த கலெக்ஷனுக்கு நம்ம போக முடியும். நம்ம ஒரே கலெக்ஷனை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. பாருங்கம்மா, வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான்மா. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸும் சரி டிசைன்ஸும் சரி. நீங்கள் வந்து இந்த பியூர் காட்டனில் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஆக்சுவலி இது பியூர் காட்டன் கிடையாது. கொஞ்சம் வயசானவங்க பார்த்தீங்கன்னா தயவுசெய்து பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, இது வந்து மிக்ஸ்டு காட்டன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மிக்ஸ்டு காட்டன். நீங்கள் வந்து வாயில் சேலை காட்டன்னா பாய் காட்டன் போட்டார் வாயில் சேலைன்னு நினச்சிக்கிறாங்க. வாயில் சேலை கிடையாது, இது மிக்ஸ்டு காட்டன், லினன் காட்டன் எல்லாம் மிக்ஸ்டாக வர்றது. அதனால தான் இது வந்து ரேட்டு வந்து கம்மி. இது ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது உங்களுக்கு ஜாயிண்ட் வந்து அப்படியே பாதி ரேட்டில் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கினா கூட இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே தேட முடியாது. நம்மள்ட்ட ஆல் ஓவர் இந்தியா கலெக்ஷன் எல்லா ஒரு டிசைனும் கலந்து வர்றதுனால எல்லா டிசைனும் இருக்குது. நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே சும்மா வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த டீச்சர்ஸ் காட்டன்லாம் மேக்ஸிமம் ஹோல்சேல்லே போட்டுருவேன், எல்லா வியாபாரிகளும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம சகோதரர் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, பாய் இந்த டீச்சர்ஸ் காட்டன் எப்போ போடுவீங்க, ஸ்கூல் திறந்துட்டாங்க, எங்களுக்கு வேணும், கொஞ்சம் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டனால ஒரு பார்சலை மட்டும் நிப்பாட்டி உங்களுக்கு வேண்டி போடுறேன், ஹோல்சேல் கொடுக்காம. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இதெல்லாம் பார்டர் சாரி, இதெல்லாம் பார்டர் வேறு லெவலில் இருக்குது. செந்தேரி காட்டன் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். டீச்சர்ஸ் காட்டனில் இந்த மில் நேம் வந்து செந்தேரி, செந்தேரி காட்டன். இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் ஒரே ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ளவுஸ் முந்தி வராது. நீங்கள் ப்ளவுஸ் இருக்கா முந்தி இருக்கான்னு பார்க்காதீங்க, ப்ளவுஸ் முந்தி வராது. அதான் ஒரே ஒரு டிஃப் ஃபால்ட்டு இதில். மிச்சப்படி சாரி வந்து வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். ஆறு மீட்டருக்கு மேலே வரும், நல்லா பெரிய சாரியாக இருக்கும். எல்லாமே ஆறு மீட்டருக்கு மேலே தான் வரும் உங்களுக்கு.
ஒன்று கூட அஞ்சு அஞ்சே கால் வராது, ஜாயிண்ட் வெளியில் வராது. பெர்ஃபெக்டாக ப்ளீட்ஸ் உள்ளே போயிடும், கொசவத்து உள்ளே போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தானே ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா ஜாயின் சாரின்னு கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். இது பாருங்கள், வெறும் இரநூத்தி இருபது ரூபா. பிடிச்ச சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இந்தாங்க, இது வந்து பிச்சுவா டிசைன். இது ஒன்றே ஒன்று இருக்குது, கலம்கரியில் பிச்சுவா டிசைன். இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்க, இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வேற லெவல் சாரி, எங்கே தேடினாலும் கிடைக்காது. இங்கே பாருங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது டீச்சர்ஸ் காட்டன். இதுக்கு பேர் வந்து டீச்சர்ஸ் காட்டன். இங்கே பாருங்க, பிச்சுவா, பிச்சுவால இது ஒரு டிசைன் எப்படி இருக்கு பாருங்க, லாங் பார்டர் இது. இங்கே பாருங்க, அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, அவ்வளோதான் கலெக்ஷன். அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே வந்து டீச்சர்ஸ் காட்டன் தான் பார்த்துருக்குறோம். டீச்சர்ஸ் காட்டனில் ஜாயின் சாரீஸ் பார்த்துருக்கோம். ஃபுல் சாரீ கிடையாதுமா, ஜாயின் சாரீ. இன்னொன்று வந்து இது பியூர் காட்டன் கிடையாது, mixed cotton. Easy maintenance, starch தேவையில்ல, அயனிங் தேவையில்ல, நல்லாயிருக்கும். ஈஸி ஈஸி மெயின்டெனன்ஸ், ஈஸியாக வாஷ் பண்ணி கட்டிட்டு போகலாம். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.